ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் வறுவல் நல்லா மொறுமொறுன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தோட இந்த வெண்டைக்காய் வறுவலை போட்டு அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களே, டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு வெண்டைக்காவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக நல்லா சுத்தமாக வந்துட்டு தொடச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போது வெண்டைக்காவை வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிறிஸ்பியான வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வேணுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா வெண்டைக்காவையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக எல்லா வெண்டைக்காவையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு கடாயில் நான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நார்மல் எண்ணெயிலையும் நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது நம்ம வெறும் ரைஸோட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மை வந்துட்டு சீக்கிரமாக போய் நமக்கு வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக ஆயிரும். அடுத்ததாக காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் வறுவலுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு ஃபுல் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை அடியிலேருந்து கிளறி விடலாம். கொஞ்ச நேரம் அந்த வெண்டைக்காய் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் மூடி போட்டுட்டு வேக விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட வேணாம். மூடி எடுத்து விட்டுட்டு நல்லா வந்துட்டு அடியிலேருந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ நமக்கு தேவையான அளவு எந்த அளவுக்கு நமக்கு கிறிஸ்பியாக வேணும்னு ஃபீல் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் இந்த அளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வ வதங்குச்சுன்னா அதோட அந்த விதெல்லாம் நல்லா கிறிஸ்பியாகி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடவே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் வெறும் சாதத்தை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி நீங்கள் கட்டி கொடுத்தாலே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.